நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசனடியார் பெருமையினை எல்லா உயிரும் துறையெடுத்து தேசமுய திருத்தொண்ட தொகை முன்பணித்த திருவாலன் வாசமலர்மென் கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். தூக்கு சீர்திருத்தொண்ட தொகை விரி வாக்கினால் சொல்ல வல்ல பிரான் எங்கள் பாக்கிய பயனாம் பதிக்குன்றைவாழ் சேக்கிழாரடி சென்னியிருத்துவாம். கையிலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெண்ணை பயில்வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திரு ஆவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சயிலாதி மரபுடையோன் திருமரபு நீடோலி தலைகமாதோ. எல்லாம் வல்ல பெருமான் அருள் தரும் பொன்னார்மொழி அம்முடன் திரு நனாவுடையார் திருவடிகளை வணங்கி, எம்பெருமக்கள் நாயன்மாருடைய பொன்னார் திருவடி தாமர்களை மனமொழி மெய்களாலை வணங்கி, உரையாசிரியர் சிவக்கோணியாவுடைய திருவடிகளை நீள நினைந்த அடியனுடைய ஞானாசிரிய பெருந்தகையாருடைய திருவடி தாமர்களை மனமொழி மெய்களாலை வணங்கி, திருவாவடுதுறை ஆதீன குருமா சன்னிதானங்களுடைய பொன்னார் திருவடி தாமர்களை மனம் மொழி மெய்களாலை வணங்கி அமைகின்றேன். அன்பார்ந்த சிவனை செல்வர்களே, இன்று ஐப்பசி மாதம் கேட்டை நட்சத்திரம், எம்பெருமான் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் குருபூசை திருநாள். அன்பர்களே, ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் தொண்டை நாட்டிலே அவதரித்த ஒரு பெருமகனார். ஐயடிகளுடைய திருச்சரிதத்தை தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு 8 பாடல்களிலே நமக்கு போற்றியிருக்கிறார். அப்படி ஐயடியல் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன் என்று சொல்லி திருத்தொண்ட தொகை ஆசிரியர் போற்றுகின்றார். ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரின் அடியாருக்கும் நான் அடியனாவேன் என்று சொல்லி போற்றுகின்றார். திருத்தொண்டர் திரு அந்தாதி ஆசிரியர் நமக்கு நம்முடைய நம்பியாண்டார் நம்பிகள் போற்றுகின்ற பொழுது, சத்தி தடக்கை குமரனல் தாரிதன் தானம் எல்லாம் முத்திப்பதமொரார் முத்திப்பதம் ஓரோர் வெண்பா மொழிந்து முடியரசாம் சாம் அத்திற்கும் மும்மை நன்றாலால் காயயம் ஏற்றலென்னும் பத்தி கடலை அடிகளாகின்றனம் பல்லவனே என்று சொல்லி, அதாவது ஞான சக்தியாகிய வேலாயுதத்தை ஏந்திய வலிய கையினையுடைய குமரக்கடவுளின் தந்தையாராகிய பெருமான் இறைவருடைய பதிகளெங்கும் முக்தி பத்தின பதத்தினையே குறிக்கோளாக கொண்ட ஒவ்வொரு வெண்பா பாடி, அதாவது நாயனார் தன்னுடைய அரசாட்சியை நிறைவு செய்து கொண்டு தன்னுடைய மகனின் மீது பட்டத்தை சூட்டி கொண்டு ஒவ்வொரு தலமாக சென்று வழிபாடு செய்கின்றார். ஒவ்வொரு பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலங்களிலும் ஒரு வெண்பா பாடுவது, இப்படித்தான் அவர் ஒவ்வொரு தலத்திலும் சேத்திரக்கோவை என்று சொல்லி ஒரு வெண்பா பாடி பெருமானை சேத்திர திருவெண்பா என்று சொல்லி ஒவ்வொரு வெண்பா பாடி இறைவனை வழிபாடு செய்தார். அப்படிப்பட்ட அரணுக்காக ஐயமேற்றல் முடிசூடி அரசராகும் அத்தன்மைக்கு மும்மையாலும் நன்றாகும் என்று எடுத்து கூறிய ஐயடிகள் என்னும் பெயரையுடைய பல்லவரே அவர் எப்படின்னா பக்தி கடல் என்று சொல்லி போற்றுகின்றார் நம்முடைய வகை நூலாசிரியர். அவர் நாயனார் எப்படின்னா இறைவனுடைய திருவடியில் அன்பு கொண்டு தன்னுடைய அந்த அரச பதவியை துறந்து வந்து பெருமானுக்கு தொண்டு செய்தவர். அதனால பக்தி கடல், பக்தியின் கடல் போன்றவர் என்று சொல்லி போற்றுகின்றார். ஆமா, அப்படி ஒரு வெண்பா, ஒரு பதிக்கு ஒரு வெண்பா என்று சொல்லி அவர் சேத்திர வெண்பா என்று சொல்லி அவருடைய திருப்பதிகம் போற்றப்படுகின்றது. இப்படி அறற்காய் ஐயம் ஏற்றல் என்று சொல்லி அரணுக்கு தொண்டுபட்டு அதற்காக அதுவே பற்றாக, அரணுக்கு தொண்டு செய்து அதுவே பற்றாக என்று சொல்லி போற்றுகின்றார் என்று சொல்லி அவை இகழ்ச்சிய ஆனால் அரணுக்கு தொண்டுபட்டு ஐயமேற்றல் முடியரசினும் உம்மை சிறப்புடையது என்று சொல்லி போற்றுகின்றார். வைய நிகழ் பல்லவர்தம் குலமரபின் வழி தோன்றி வெய்யகிளியும் பகையும் மிகையொளியும் வகையடக்கி செய்ய சடையவர் சைவ திருநெறியால் அரசளிப்பார் ஐயடிகள் நீதியால் அடிப்படுத்தும் செங்கோலார். வையணிகள் பல்லவர்தம் குலமரபின் வழி தோன்றி வெய்யகழியும் பகையும் மிகையொளியும் வகைப்படுப்ப அப்படின்னார். வெறிநூல் ஆசிரியர் நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் முதல் பாடலிலே சொல்லுகின்ற பொழுது, அதாவது இந்த உலகில் புகழ் சிறந்து அரசையற்றும் பல்லவர்களது மரபிலே முறைமையாக அவதரித்து அப்படின்னா, உலகில் புகழ் சிறந்து அரசையற்றக்கூடிய பல்லவ மன்னர்களுடைய அந்த குடியிலே மரபிலே அவதரித்து கொடிய வறுமையும் பகையும் அவற்றால் வரும் துன்பங்களும் நீங்கும்படி அடக்கி, அவர் எப்படி ஆட்சி செய்தார் அப்படின்னா, கொடுமை, அந்த வறுமை, பகை, இதையெல்லாம் வந்து துன்பங்களெல்லாம் நீங்கும்படியாக அடக்கி சிவந்த சடையனையுடைய இறைவரது சைவ திருநெறியின் வழியே நின்று அரசாட்சி செய்வாராகி, சிவந்த சடையனையுடைய இறைவரது சைவ திருநெறியின் வழியே நின்று அரசாட்சி செய்வாராகினர். அப்படியே பெருமானுடைய சைவத்திரத்திலே நின்று அவர் அரசாட்சி செய்தார் என்று சொல்லி போற்றுகின்றார். அப்படி ஐயடிகள் காடவர்கள் எனும் அரசர் அரச நீதி முறையினாலே உலகமெல்லாம் தம் அடியின் கீழ் வாழும்படி செய்யும் செங்கோல் ஆணையனை உடையார் என்று சொல்லி, அப்படி ஐயடிகள் நீதியால் அடிப்படுத்தும் செங்கோலார் என்று சொல்லி, அப்படி செய்ய சடை அவர் சைவ திருநெறியால் அரசர். ஒரு அரசன் அரசாட்சி செய்வது என்பது வேறு. ஆனால் இந்த அரசர் எப்படி அரசாட்சி செய்தார்னா, சிவந்த சடையனையுடைய இறைவரது சைவ திருநெறியின் வழி நின்று அரசாட்சி செய்தார். அதான் ரொம்ப அரசர்னா எப்படி இருக்கும்னா, சேக்கிழார் பெருமான் திருக்கூட்ட சிறப்புல சொல்வார் பாருங்க, அகில காரணர் தாழ்வணிவார்கள் தாம் அகில லோகம் வாழற்குரியர் என்று, அகில லோகத்துளார்கள் அடைதலின் அகில லோகமும் போல்வது அதனிடை என்று சொல்லி போற்றுவார். அதாவது இந்த உலகத்தை ஆட்சி செய்வதற்கு யார் தகுதியுடையவர் என்று சொன்னால் சொல்றார், அகில காரணர் தாழ் பணிவார். அதுக்கு ஒரு தகுதி சொல்றார் சேக்கிழார் பெருமான். யார் ஒருவர் இந்த பெருமானுடைய சிவபெருமானுடைய அடியார்களாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் இந்த உலகத்தை ஆட்சி செய்ய தகுதியுடையவர் என்று சொல்லி போற்றுகின்றார். அந்த காலத்தில் அப்படித்தான் அரசர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்படி இந்த அரசரும் அந்த நெறியிலே நின்று, சைவ நெறியிலே நின்று அரசளித்த பெருமான் என்று சொல்லி போற்றுகின்றார். அப்படி ஐயடிகள் நாயனார் இவருடைய திருப்பெயர்.
பக்தி கடல் ஐயடிகள் என்று சொல்லி நமக்கு நம்முடைய வகைநூல் போற்றுகின்றது. பக்தியிலே இருந்து அப்படி இளவயதிலிருந்து இறைபக்தி மிகுந்து ஒழுகியவர் நாயனார் என்று சொல்லி நாம் அறிய முடிகின்றது. இவர் அரசு புரிந்த தலைநகரம் காஞ்சிபுரம், காஞ்சி காடவர் என்று சொல்லி சொல்ல எவ்வுயிரும் பெருமையுடன் அப்படின்னா மக்களே என்று எல்லா உயிர்களும் அந்த பெருமையோடு அந்த களரிற்றேவார் எப்படி எல்லா உயிர்களுடைய துன்பத்தையும் போக்கினாரோ அதுபோல ஐயடிகளும் அதுபோல வாழ்ந்த அரசாட்சி செய்த ஒரு பெருமகனார் என்று சொல்லி போற்றுகிறார். சைவமுடன் அருமறையின் துறை என்று சொல்லி போற்றுவார். ரொம்ப சைவ நெறியில நின்று அரசாட்சி செய்தவர் நம்முடைய நாயனார் என்று சொல்லி போற்றுகின்றார். திருமலையும் புகழ் விளங்கச் சேனிடத்தில் எவ்வுயிரும் பெருமையுடன் இனிதமர பிறபுலங்கள் அடிப்படுத்த தருமநெறி தலைத்தோங்க தரணி மேல் சைவமுடன் அருமறையின் துறை விளங்க அரசளிக்கும் அந்நாளில். அதாவது திருமலியும் புகழ் விளங்க சேனிலத்தில் எவ்வுயிரும் அப்படின்னார். அப்படின்னா நாயனார் இந்த நம்முடைய அரசர் நாயனார் எப்படி அரசாட்சி செய்தார் அப்படின்னா, செல்வங்கள் மிகும் புகழ் விளங்கும் அந்த இந்த உலகத்தில் எல்லா உயிர்களும் பெருமையோடு இனிதாக வாழும் தர்ம நெறி தலைத்தோங்க, தர்ம நெறிப்படி நீதி நெறிப்படி அந்த தலைத்து விளங்கக்கூடிய வகையிலே அவர் அரசாட்சி செய்து வந்தார். உலகில் சைவ நெறியுடனே அரிய வேத நெறியும் விளங்கன்ற வேத நெறி தலைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க என்று சொல்லி ஞானசம்பந்த பெருமானுடைய அவதாரத்தை சேக்கிழார் பெருமான் போற்றுவார். வேத நெறி சைவ நெறி என்று சொல்லி போற்றக்கூடிய அந்த இரண்டு நெறியிலே அவர் அரசாட்சி செய்து வந்தார் என்று சொல்லி அப்படி பகை புலங்களை எல்லாம் ஒடுக்கி தன்னுடைய கீழ் தங்கும்படி அடங்கச் செய்த அரசளிக்கும் அப்படி அரசு செய்கின்ற நாளில் என்று சொல்லி போற்றுகின்றார். அதாவது ஒரு அரசன்னா எப்படி அரசாட்சி செய்யணும் அப்படிங்கிறத நமக்கு சேக்கிழார் பெருமான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறார். ஆமாம், அப்படி சொல்லக்கூடிய இடங்கள் நிரம்ப இருக்கிறது. அடுத்த திருப்பாட்டில் என்ன சொல்றார் அப்படின்னா, மன்னவரும் பணி செய்ய வடநூல் தென் தமிழ் முதலாம் பண்ணுகளை பணி செய்ய பாரளிப்பார் அரசாட்சி இன்னலென இகழ்ந்ததனை எழில் குமரன் மேல் இழிச்சி நன்மை நெறி திருத்தொண்டு நயந்தளிப்பாராயினார். மன்னவரும் பணி செய்ய சொல்ல பாருங்க, அப்படி அரசர்களும் தமது ஏவல் வழியே பணி செய்து ஒழுக, எல்லா அரசர்களும் இவருடைய ஏவல் வழி பணி செய்து ஒழுகி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது வடமொழியும் தென்தமிழும் முதலாக எடுத்துச் சொல்லப்படும் கலைகள் தமது வயப்பட்டு நிற்கவும். இந்த அரசருக்கு ரெண்டு மொழியும் தெரியுங்க, வடமொழியும் தெரியும் தென் தமிழும் தெரியும். அப்படி ரெண்டு கலைகளும் அறிந்தவர், அது தம் வயப்பட்டு நிற்கவும் உலகங்காவல் புரிவாராகிய அவர், இந்த உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய நாயனார் என்ன செஞ்சார்னா, உலகம் புறக்கும் அரசாட்சி துன்பம் செய்வது என்று இகழ்ந்து நீத்து அதனை அழகிய தம் மகன் மேலாக வைத்து பட்டம் சூட்டி. இந்த உலக ஆட்சி இதெல்லாம் நம்ம சிவநெறிக்கு கொஞ்சம் இடையூறாக இருக்குதுன்னு அரசர் நினைக்கிறார் பாருங்க. அப்படி நினைச்சு தன்னுடைய மகன் மீது பட்டத்தை சூட்டி நல்ல சிவநெறியில நின்று திருத்தொண்டினை விரும்பி செய்வாராயினார். நல்லா இருக்கிற பொழுதே கொடுத்துட்டாரு, ரொம்ப முடியாத காலத்தில் கொடுக்கல. மகன்கிட்ட எப்போ கொடுத்தாருன்னா, கோலூன்றி அப்படி வீல் சேரில் போய் எல்லாம் கொடுக்கல, நன்றாக இருக்கின்ற பொழுதே கொடுத்துட்டார். ஏன்னா நன்றாக இருக்கின்ற பொழுதே சிவத்தொண்டு செய்யணும்னு அவர் மனசில் வந்துருச்சு. அப்படி சிவத்தொண்டு செய்வதற்கு இது கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது. அதுதான் இப்போ வந்து அதாவது நம்முடைய கழறிற்றறிவார் நாயனார் என்ன நினைச்சார் அப்படின்னா, இந்த அரச ஆட்சியெல்லாம் வந்து சிவத்தொண்டு செய்வதற்கு இடையூறாக இருக்கிறது என்று சொல்லி கருதினார் அவர். அதான் உலக இயல்பும் அரசியல்பும் உறுதியல்ல என்று உணர்வார் அப்படின்னார். இந்த உலக நிலை, அரச ஆட்சி, இதெல்லாம் அரச பதவியெல்லாம் உறுதியல்ல என்று உணர்வார் அப்படின்னார். அப்போ என்ன செஞ்சார்னா, புலரி எழுந்து புனல் மூழ்கி புனித வெந்நீற்றினுள் மூழ்கி நிலவும் நந்தவனப்பணிகள் நீடு செய்து மலரும் முகையும் கொண்டணைந்தார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் போற்றார். அப்படின்னா இந்த ஒரு என்ன பண்ணுவாராம், அப்படியே நந்தவனத்தில் போய் பணி செய்வாராம் கழறிற்றறிவார் நாயனார். தண்ணீர் பாய்ச்சுவார், மலர் பறிப்பார், மலரை தொடுத்து பெருமானுக்கு மாலையாக கொண்டு போய் கொடுப்பார் அஞ்சைக்களத்து பெருமானுக்கு. இப்படியெல்லாம் பணி செய்தவர் ஒரு அரசர். நம்ம இன்னைக்கு பணி செய்யறதுக்கு கொஞ்சம் வெக்கப்படுவோம். வேறு ஏதாவது கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவோம், அங்கே ஒரு முதல் மரியாதை நமக்கு கிடைக்கணும்னு நினைப்போம். ஆனால் தொண்டு செய்யறதுக்கு நம்ம கொஞ்சம் போக மாட்டோம். ஆனால் அரசர்களே தொண்டு செஞ்சுருக்கிறாங்க. இப்போ இவருக்கு தொண்டு செய்வதற்கு இந்த அரசாட்சி இடையூறாக இருக்கிறது என்று சொல்லி நினைந்து அந்த அரசாட்சியை தன்னுடைய மகனின் மீது இழித்து மகனுக்கு பட்டம் சூட்டிவிட்டு புறப்பட்டார். இவர் தன்னுடைய சிவப்பணிக்கு புறப்பட்டார். அரசாட்சி இன்னல் என இகழ்ந்து அப்படின்னார். உலக அரசாட்சி துன்பம் தருவதேயாம் என்று அதனை இகழ்ந்து ஒதுக்கி தன்கீழ் வாழும் எல்லா உயிர்களுக்கும் 5 வகை பயமும் தீர்த்து அரங்காக்கும் அருமைப்பாடு பற்றினார். ஒரு அரசன் மக்களுக்கு இருக்கக்கூடிய 5 பயங்களை நீக்கணும். இது எங்க சொல்றாருன்னா மனுநீதி சோழருடைய சரியத்தில் சொல்றார். சொன்னதை சொல்ல மாட்டார் சேக்கிழார் பெருமான், அதனால மீண்டும் அவர் சொல்லலை, அதை ஒரு குறிப்பாக நிறுத்திக்கிறார். அதுல சொல்றார், மாநிலம் காவலாவான் மண்ணுயிர் காக்கும் காலை தானதனுக்கு இடையூறு தன்னால் தன் பரிசனத்தால் ஊனமிகு பகைதிறத்தால் கல்வரால் உயிர் தம்மால் ஆனபயம் ஐந்தும் தீர்த்து அறங்காப்பான் அல்லானோ என்று சொல்லி கேட்கிறார். ஒரு மக்களுக்கு உயிர்களுக்கு எப்படி துன்பம் வரும் அப்படின்னா, முதல்ல அரசனால துன்பம் வரும், தன்னால் தன் பரிசனத்தால் அரசன் சம்பந்தப்பட்ட உறவுகளால் துன்பம் வரும், ஊனமிகு பகைதரத்தால் அப்படின்னார் பகைவர்களால் துன்பம் வரும், அப்புறம் உயிர் தம்மால் சிங்கம் புலி என்று சொல்லக்கூடிய உயிர்களால் வரும், இப்படி கல்வர்களால் துன்பம் வரும். இப்படி வரக்கூடிய அத்துணை துன்பங்களையும் நீ எவனொருவன் நீக்கி அரசாட்சி செய்கின்றானோ அவனே அரசன் அப்படின்னு சொல்றார். இலக்கணம் சொல்றார். இப்படி இந்த அரசாட்சி இன்னல் என இகழ்ந்து என்று சொல்லி சொல்றார். அப்படியெல்லாம் இருளுடை உலகங்காக்கும் இன்னல் என்பது கம்பன் பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி அந்த தாம் இகழ்ந்த ஒன்றை தம் குமரனுக்கு ஆக்கிய தகுதியாமோ, தனக்கு இகழ்ச்சியை நினைச்சதை பையனுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு கேள்வி கேட்கலாம். ஆனால் உலகத்தின் இக்காவலுக்கு ஒருவன் வேண்டும் என்ற கடமையினை செய்யும் அளவேன்னார். இந்த உலகத்தை எப்படி இருந்தாலும் ஒருத்தன் காவல் செய்யணும், அதுக்கு அவன் வேணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனுக்கு கொடுக்குறாருங்க. ஆமாம், அகுது உயர்வான பொருள் என்பதனால் அன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. நன்மை நெறி திருத்தொண்டு அரசாட்சி போலின்றி நன்மை வழியிலே சென்று நன்மையை பயக்கும் என்பது. தொண்டு நயந்தளிப்பார் முன்னர் தொண்டு நெறி அரசளிப்பார், அதனை விட்டு திருத்தொண்டு நினைய அளிப்பார் என்று சொல்லி சொன்னாருங்க. அடுத்த திருப்பாட்டில் அந்த நாயனார் வந்துங்க சைவமுடன் அருமறையின் துறை அப்படியெல்லாம் சைவ நெறி வேத நெறிப்படி ஒரு வாழ்ந்து வந்தவர், உலகியல் தர்ம நெறிப்படியும் இந்த நாட்டை ஆட்சி செய்து வந்தவர். இப்படியெல்லாம் இருந்தவர் இப்போ எல்லாம் விட்டுட்டு பெருமானுடைய திருக்கோயிலுக்கு போய் வழிபாடு செய்வார். தொண்டுரிமை புறக்கின்றார் சூழ்வேலை உலகின்கண் அண்டர்பிரான் அமர்ந்தருளும் ஆலயங்கள் ஆன எல்லாம் கண்டிரஞ்சி திருத்தொண்டின் கடனேற்ற பணி செய்தே வந்தமிழின் மொழிவெண்பா வேறொன்றா வலுத்துவார். அப்படியே தொண்டுரிமை புரிகின்றார் அப்படின்னா திருத்தொண்டனை உரிமை செயல்கள் வலுவாமல் காத்து வருகின்ற நாயனார் இந்த கடல் சூழ்ந்த உலகத்திலே சிவபெருமான் விரும்பி விளங்கி எழுந்தருளிய ஆலயங்கள் எல்லாவற்றுக்கும் சென்று வணங்கி அப்படி திருத்தொண்டு கேட்ட கடமையாக பணிவிடைகளை எல்லாம் நிறைவே செய்து வந்தமிழின் ஒவ்வொரு பதியிலும் வளப்பமுடைய தமிழின் வெண்பா ஒவ்வொன்றாக சேர்த்து துதிப்பார் அப்படின்னு ஒவ்வொரு கோயிலுக்கும் போய் ஒரு வெண்பா பாடுவது. அண்டர்பிரான் அப்படியே தேவதேவராகிய சிவபெருமானுடைய பதிகள் தோறும் யாத்திரையாக சென்று வணங்கி அனைத்தையும் முற்ற என்பது குறிப்பு என்று சொல்லி கோயில்கள் எல்லாம் என்று சொல்லி அண்டர்பிரானான இப்படி முற்றுமுனை உலகங்க, அதாவது சிவனை வணங்கி நலம் பெறும் வாய்ப்புகள் இந்த நில உலகில் தான் உள்ளது. அதான் சொல்றார், ஆலயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நில உலகத்தில் தாங்க. புவனையில் போய் பிறவாமையால் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனைய கொள்கின்றவார் என்று நோக்கி தேவர்களெல்லாம் பேசிக்கிறாங்களாம். மணிவாசக பெருமான் சொல்றார். அப்படி இந்த ஆலயங்கள் நிரம்ப இருக்கக்கூடியது நம்முடைய நாட்டில் தான். திருத்தொண்டின் கடன் ஏற்ற பண்ணினார். இவை சரியை தொழில்களும் அடியார் வழிபாடும் என்று சொல்லி சொல்றாருங்க. ஆமாம், சரியை தொழில்கள், அடியார் தொண்டு, இதெல்லாம் வந்து சரியையில் வரக்கூடியது. அடியார் தொண்டு செய்வது, வலுத்துவது, பெருமானை வலுத்துவது, அடியார்களை வலுத்துவது, இப்படியெல்லாம் சொல்றாருங்க. ஆமாம், அடுத்து பெருத்தெழுகாதலில் வணங்கி பெரும்பற்ற தன்புலியூர் திருச்சிற்றம் வளர்த்தாடல் புரிந்தருளும் செய்ய சடை நிறுத்தனார் திருக்கூத்து நேர்ந்திறைஞ்சி நெடுந்தகையார் விருப்பினுடன் செந்தமிழின் வெண்பாமென் மலர் புனைந்தார். அவர் முதல் யாத்திரையாக போனது தில்லையம்பதிங்க. சிதம்பரத்திலிருந்து தான் தன்னுடைய யாத்திரையை ஆரம்பிக்கிறார்.
அரசாட்சியை துறந்து கொண்டு அவர் முதல் முதலாக சென்ற யாத்திரை சிதம்பரம். அதான் பெருத்தலு காதலில் அப்படின்னு பெருகி பெருகி எழுகின்ற காதலால் வணங்கி தன்னிய பெரும்பற்ற புலியூர் திருச்சிற்றம்பலத்தின் கண் திருக்கூத்து இயற்றும் சிவந்த சடையனையுடைய கூத்தரது திருக்கூத்தினை நேர்கும்பிட பெற்றுனர். அப்படி கூத்த பெருமானை நேரடியாக கும்பிட்டு பெருந்தகமை உடையார் விருப்பத்துடனே செந்தமிழின் இனிய வெண்பாவாகிய மெல்லிய மலரை புனைந்தார் என்று சொல்லி அப்படியே ஒவ்வொரு வெண்பாவாக புனைந்து பெருமானை வழிபாடு செய் பெருத்தலு காதல் அப்படின்னார். அப்படின்னா மேன்மேலும் வளர்ந்து ஓங்கும் பெருவிருப்பம் என்று சொல்லி சொல்றாருங்க. நுண்ணிய பொருளுடைமையால் மென்மலர் அப்படிங்கிறார். மலர் போன்றதை மலர் என்று சொல்லி சொல்றாருங்க. ஆமாம் ஆமாம். இப்படி வந்து அந்த சேத்திர திருவெண்பாவில் தில்லையம்பதி தான் முதல்ல சென்று அவர் பெருமானை வழிபாடு செய்கின்றார். அங்கே தான் சொல்றார், ஓடுகின்ற நீர்மை ஒளிதலுமே உற்றாரங்கு உற்றாராம் கோடுகின்றார் மூப்பும் குறுகிற்று நாடுகின்ற நல்ல சிற்றம்பலமே நன்னாமுன் நன்னெஞ்சே தில்லை சிற்றம்பலமே சேர் என்று சொல்லி அங்கே போய் பாடுறாருங்க. ஓடுகின்ற நீர்மை ஒளிதலுமேனு, அதாவது சரித்தல் நீங்கிய உடனே உறவினர்கள் மனம் வேறுபடுகிறார்கள். அது நம்ம உடம்பு முடியாமல் படுத்துட்டோம்னா உறவினர்கள் எல்லாம் மனம் வேறுபடுகின்றார்கள். எங்கேயும் போக முடியாத வீட்டில் படுத்துட்டோன்னு வச்சுங்களேன், எல்லாரும் மனசு வேற மாதிரி ஆகும். அப்படி கிளத்தன்மை வந்து விடுகிறதுன்னார். மூப்பும் குறுகிற்று, அப்போ கிளத்தன்மை வந்துடும். நாடுகின்ற நல்ல சிற்றம்பலமே நன்னாம் அப்படின்னா என்ன சொல்கிறாரு, நீ அந்த மாதிரியெல்லாம் ஆகிறதுக்கு முன்னாடி சிதம்பரத்தை போய் முதல்ல வழிபாடு செஞ்சுக்கோங்கிற. ஆமாம், நிலைமை மாறி போச்சுன்னு வச்சுங்களேன், நடக்க முடியல எங்கேயும் போக முடியலனாவே ஏன்னா எல்லாத்துடைய நெஞ்சு மாறி போயிருமா. ஓடுகின்ற நீர்மை ஒளிதலுமே உற்றாரும் கோடுகின்றார் மூப்பும். அந்த சரித்தல் நீங்கிய உடனேயே உறவினர்கள் மனமெல்லாம் வேறுபட்டு போயிடும், கிழத்தன்மையும் வந்துடும். அப்புறம் அதுக்கு முன்னாடி போய் முதல்ல சிதம்பரத்தை நீ வணங்கிக்கோ என்று சொல்லி சொல்ற. கல்லிலே தம்பலம் இடித்து உன்னம் முன்னமேனர். பல்லெல்லாம் போனதுக்கு பிறகு போய் என்ன பயன், நல்லா இருக்கிற போதே போய்க்கு. அப்படி மாட்டை தேடி மகிழ்ந்து நீரும் உள்ளே நாட்டு பொய்யெல்லாம் பேசிடும் நானிலேர் கூட்டை விட்டு உயிர் போகும் முன்னமே காட்டுப்பள்ளியுளான் கலர் சேர்வனேன்னு அப்பர் சாமிகள் சொல்றார். திருக்காட்டுப்பள்ளிக்கு போப்பா, எல்லாம் முடிஞ்ச பின்னாடி இந்த உயிர் போகிறதுக்கு முன்னாடியாவது ஒரு தடவை போயிட்டு வா என்று சொல்லி அப்பர் சாமிகள் சொல்லுவது போல இங்கு சொல்றாருங்க. இந்த மாதிரி நம்ம அவ்வகையால் அருள் பெற்றங்கு அமர்ந்து சில நாள் வைகி இவ்வுலகில் தம்பெருமான் கோயில்கள் எல்லாம் எய்தி செவ்விய அன்பொடு பணிந்து திருப்பணி ஏற்றன செய்தே எவ்வுலகம் புகழ்ந்தேத்தும் இந்தமிழ் வெண்பா மொழிந்தார். அந்த வகையினாலே திருவருளினை பெற்ற பதியில் அமர்ந்து சில நாட்கள் தங்கி அருளி, அங்கே சிதம்பரத்திலே கொஞ்ச நாள் தங்கி இருந்து இந்த உலகத்தில் தம்பெருமானார் வீற்றிருக்கும் கோயில்கள் எல்லாவற்றிலும் சென்று சேர்ந்து, அப்படி ஒவ்வொரு கோயிலாக சென்று சேர்ந்து செம்மையாகிய அன்பினாலேன, ரொம்ப முக்கியங்க, செவ்விய அன்போடு பணிந்து. செம்மைனா என்ன? சிவத்தன்மை பொருந்திய திருநின்ற செம்மையே செம்மையா கொண்டம்பர். அப்படி செவ்விய அன்புனர், செம்மையாகிய அன்பினாலே வணங்கி ஏற்றனவாகிய திருப்பணிகளையும் செய்துனர். நிறைய திருப்பணிகள் எல்லாம் செய்து எல்லா உலகங்களும் புகழ்ந்து ஏத்துகின்ற இனிய தமிழ் வெண்பாக்களை பாடி துதித்தனர். எல்லா உலகங்களும் போற்றக்கூடியது வன்தமிழ் அப்படிம்பாங்க. தமிழை பற்றி சொல்லுகின்ற வன்தமிழால் எழுதுவரை மொழிந்த பிரான் திருப்புகலி மருங்கு சேர்ந்தார் என்று சொல்லி சொல்லுவாங்க. வன்தமிழ்னா வளப்பமுடைய தமிழ், இறந்தாரை மீட்ட தமிழ், பல அற்புதங்களை செய்த தமிழ், அந்த கல்லே தெப்பமாக மிதந்த தமிழ், முதலையுண்ட பாலகனை மீட்ட தமிழ், எலும்பு பெண்ணுருவாக்கிய தமிழ், இப்படியெல்லாம் தமிழுக்கு பல பெருமைகள் உண்டு. அப்படி அந்த வெண்பா புகழ்ந்தே உலகம் எவ்வுலகம் புகழ்ந்தேத்தும் இந்தமிழ் வெண்பா மொழிந்தார் என்று சொல்லி நமக்கு போற்றுகின்றார். ஏற்றன திருப்பணி செய்து கடன் ஏற்று பணி செய்து அரச நிலைக்கும் அன்பின் பெருக்குக்கும் ஏற்றவாறு எவ்வுலகம் புகழ்ந்தேத்தும் எவ்வுலகத்தோர்களும் இத்துதிகளை சொல்லி இவற்றால் இறைவனை ஏத்தும் என்றும் வெண்பாக்களை புகழ்ந்து என்றும் உரைக்க நின்றது என்று சொல்லி சொல்றார். ஆமா, இந்நெறியாளரனடியார் இன்பமுறை இசைந்த பணி பன்னெடு நாள் ஆற்றியவின் பரமர் திருவடினில் கீழ் மண்ணு சிவ லோகத்து வழி என்பன் மருங்கனைந்தார் கன்னிமதில் சூழ்காஞ்சி காடவரை அடிகளார். அப்படி காடவர்கள் காஞ்சி காடவர்கோன் இவர் தான் அந்த கற்கோயில் கட்டியவராக சொல்லப்படுவது. ஆமாம், காஞ்சிபுரத்தில் இருக்க காடவர்கோன் என்று சொல்லக்கூடிய பல்லவ மன்னர் இவர் தாங்க. இந்த நெறியினாலே சிவனடியார்கள் இன்பமடைய தமக்கு இசைந்த பணிகளை பல நீண்ட காலமாக செய்திருந்த பின் ரொம்ப நாள் அந்த மாதிரி பணி செய்து கொண்டு இறைவரது திருவடியின்களை சிவனுலகத்திலே வழி வழி நிற்கும் அன்பர்களுடன் சார அணைந்தார் என்று சொல்லி அப்படி பெருமானுடைய திருவடியில் சேர்ந்து அப்படி காஞ்சிபுரத்தில் அரசையற்றி ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் என்று சொல்லி போற்றுகின்றார். அரண்டியார்கள் பணி அப்படின்னு பதிகள் தோறும் பரமனை பணிந்து வெண்பாப்பாடி திருத்தொண்டு செய்ததோடு அரண் அடியார்களுக்கு செய்த பணிகளையும், அப்ப ரெண்டு பணியும் செய்திருக்கிறார் இந்த நாயனார். அரண் பணியும் அடியார் பணி ரெண்டும் செய்திருக்கிறார். பெருமானுக்கும் பணி செய்திருக்கிறார், அவன் அடியார்களுக்கும் பணி செய்து இரண்டு பணி செய்த நாயனார் இவர். ஆமாம், நம்முடைய பெரிய புராணத்தில் முக்கியமாக அதுதான் வேத உள்ளுரையாவன விரிபுணல் வேணிநாதர் தம்மையும் அவர் அடியாரையும் நயந்து பாதாச்சனை புரிவதும் பணிவதும் என்றே காதலால் அவை இரண்டுமே செய்கருத்துடையார் என்று சொல்லி நீலநக்க நாயனார் புராணத்தில் சொல்லுவது போல இரண்டு தொண்டும் செய்தவர் ஐயடிகள் காடவர்கோன் என்று சொல்லி சொல்றார். மண்ணு சிவலோகம், மண்ணுதல்னா அழியாத நிலை பெற்றிருக்கக்கூடிய சிவலோகம். வழி அன்பர் சிவனரில் வழி வழி வந்த அடியவர்கள் என்று சொல்லி காஞ்சி காடவர் இந்த இவர் காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆண்டவர். சோழ மரபில் பல்லவர் குலத்திலே ஒரு குடியனுடைய பெயர். சோழருள் சில மரபுடையோர் ஆற்காட்டையும் ஆண்டமையால் இப்பெயர் பெற்றனர் என்று சொல்லி சோழ மரபுல அந்த பல்லவர் குலத்திலே தோன்றிய ஒரு பெருமகனார் என்று சொல்லி சொல்றார். அப்படி நாயனார் பையரவமணியாரம் அணிந்தார்க்கு பாவனிந்த ஐயடிகள் காடவனார் அடி இணைத்தாம் அரை வணங்கி கையணிமான் மழுவுடையார் கடல்பணி சிந்தனையுடைய செய்தவத்து கணம்புலர் திருத்தொண்டு விரித்துரைப்பாம். அடுத்தது இந்த நாயனார் சரியத்தை முடித்து கொண்டு கணம்புல நாயனாருடைய சரியத்தை சொல்ல முற்படுகின்றார் ஆசிரியர் பெருமான். அதாவது நச்சுப்பையுடைய பாம்பினை மணிமாலையாக அணிந்த இறைவருக்கு வெண்பா அணிந்த ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் திருவடியினை இணை தாமர்களை வணங்கி கொள்ளுகிறோம் என்று சொல்லி இதில் சரியத்தை நிறைவு செய்து காட்டுகிறார் நாயனார் என்று சொல்லி இந்த நாயனார் ஒவ்வொரு தலங்கள் தோறும் சென்று வெண்பா பாடியவர். வடமொழி தென்மொழிகளிலும் கலைகளிலும் வல்லவராக தெய்வ பெரும் புலமை பெற்றிருத்தல் அரசருக்கு பெரும் சிறப்பு. அப்படி இரண்டு புலமையும் பெற்றிருந்தவர் ஐயடிகள் என்று சொல்லி சிவத்தல யாத்திரை செய்தலும் மற்றும் பணி செய்தலும் அடியார் மகிழ வழிபடுதலும் முக்தி சாதனங்கள். முக்திக்கு என்ன சாதனம் அப்படின்னா சிவத்தல யாத்திரை செய்வது ஒன்று, இன்னொன்று இறைவனுக்கு பணி செய்வது, இன்னொன்று அடியார் மகிழ வழிபாடு செய்வது. இதுதான் முக்தி சாதனங்கள். அப்போ கண்டிப்பாக நம்ம சிவத்தல யாத்திரை போகணும் அப்படிங்கிறது இதில் வலியுறுத்தி சொல்கிறார். அப்படி இதில் இந்த சேத்திரத்தை திருவெண்பாவில் ரொம்ப முக்கியமான சில பாடல்கள்லாம் இருக்குங்க. அதாவது இவர் யாக்கை செல்வம் முதலிய நிலையாமைகளை போற்றி நிறைய பதிகங்கள் பாடியிருக்கிறார். நில்லா உலகம் புள்ளிய நெறித்தே என்று சொல்லி தொல்காப்பியம் சொல்வது போல இப்படி நிலையான இந்த தொழுது உய்மின் அவரை தொழுதடைவதற்கு அவர் ஆன்மாக்களின் மீது வைத்த கருணையினால் வெளிப்பட்டு வீற்றிருந்தலும் பதிகளை அடைந்து வணங்குவதே வழியாம் என்பது என் நாயனார் இந்த உலகத்துக்கு சொல்லக்கூடியது என்று சொல்லி திரு ஐயாற்று வெண்பாவில் சொல்லுகின்ற பொழுது சொல்றாருங்க. குந்தி நடந்து குனிந்து ஒரு கை கோலூன்றி நொந்திருமி ஏங்கி நுரைத்தேறி வந்துந்தி ஐயாறு வாயாறு வாயாமுன் நெஞ்சமே ஐயாறு வாயால் அலை அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படின்னா குந்தி குந்தி நடந்து வயசாகி போச்சு, ரொம்ப முடியலை, அப்படி குந்தி குந்தி நடந்து உடல் வளைந்து அப்படியே கூன் விழுந்துருச்சு. அப்புறம் கையிலே ஒரு கோலினை ஊன்றி அப்படியே இருமல் வருது, நொந்து நொந்தி அப்படி இருமல் வருது, வருந்து இருமி ஏங்கி நுரை கொண்டு மிக்கு வந்து வலிந்து தள்ளி அப்படியே கோலை தள்ளுது. அப்படி ரொம்ப வயசாகி போச்சு, உடம்பெல்லாம் அப்படி கூன் உளுந்து அப்படி நொந்தி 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 அப்படின்னா இருமல் வந்துட்டே இருக்குது. அப்படி இருமலோடு சேர்ந்து கோலையும் வருது. அப்படி கோலையும் வந்து பாய்வதற்கு முன்பாக அதை தொடர்ந்து வாயின் வழியே பாய்ந்து ஒழுகாத முன்னம் நெஞ்சமே இறைவரது திருவையாற்றினை வாய் திறந்து கூவி அழைப்பாயாக. இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஐயாரா அப்படின்னு ஒரு முறை சொல்லப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. ஐயாரா என்று வாயால் அலை என்று சொல்லி சொல்றாருங்க. பாருங்க, இதெல்லாம் நல்லா இருக்கிற பொழுதுதான் நம்ம பெருமானை வழிபாடு செய்து கொள்ள முடியும். நடக்க வலிமை போய் அப்படியே கூன் உழைந்து விழுந்து நடக்க முடியாமல் பேச முடியாத இருக்கின்ற காலத்தில் என்ன செய்ய முடியும்? அதனால் நல்லா இருக்கிற பொழுது, ஆரோக்கியமாக இருக்கின்ற பொழுது இறைவனை அப்படியே மனதார வழிபாடு செய்வது தான் சிறந்தது என்று சொல்லி இதில் சொல்லாருங்க. ஏன்னா இந்த யாக்கை என்று சொல்லுவது நிலையற்றது அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாருங்க. அருமையான ஒரு திருப்பாட்டு என்று சொல்லி இதில் சருக்க நிறைவாக நம்பிகளுடைய ஒரு போற்றியாக பாடல் சொல்கிறார். இந்த பாட்டில் உள்ளத்தில் ஒரு துலக்கமில்லோ உலகுய்ய இருண்ட திருக்களத்து முதுகுன்ற திருகனகம் மாற்றினில் இட்டு வளத்தில் மலிந்து ஏழுலகும் வணங்கு பெறும் திருவாரூர் குளத்தில் எடுத்தார் வினையின் குடிவாய் நின்று எமையெடுத்தார். அருமையான இடம். அதாவது என்ன சொல்றார் அப்படின்னா, உலகம் உய்யும் பொருட்டு விடம் உண்டதனால் இருகொண்ட கண்டத்தையுடைய திருமுதுகுன்றவாணர் தந்த, அதாவது அப்படி திருநீலகண்டத்தையுடைய திருமுதுகுன்றத்தில் இருக்கக்கூடிய பெருமான் கொடுத்த அந்த 12,000 பொற்காசுகளை சொல்றார். அந்த பொன்னை நம்பிகள் என்ன செஞ்சாராம், இதெல்லாம் இவ்வளவு காசை கொண்டு போக முடியாது சாமி, திருமணி முத்தாற்றில் போடுறேன், நீ எனக்கு திருவாரூர் குளத்தில் கொண்டு வந்து கொடுக்கணும். பெருமான்ட்ட அப்பவே பேசியிருக்கிறார். பொன்னை திருமணி முத்தாற்றில் இட்டு பின் வளத்தினால் வளைந்து ஏழு உலகங்களும் வணங்கும் பெரிய திருவாரூரில் கமலாய திருக்குளத்தில் எடுத்தவராகிய நம்பிகள் அப்படின்னார். அன்னைக்கே வந்து பார்சல் சர்வீஸ் மாதிரி அங்கே போட்டு இங்கே எடுத்திருக்கிறார். அது ஆற்றிலே போட்டு குளத்தில் எடுத்த ஒரே ஒரு பெருமகனார் யாருன்னா நம்முடைய சுந்தரமூர்த்தி சாமிகள் தான். வேற யாராலே முடியாது. அதுதான் அவரை போற்றணுங்கிறது. அதான் சேக்கிழார் பெருமான் என்னங்கிறாருன்னா, அப்படி திருக்குளத்தில் எடுத்தவராகிய நம்பிகள் வினையாகிய பெருங்குழி வாயினின்றும் என்னை மேலெடுத்தார் அப்படின்னார். அதை சொல்றதுனால வினைக்குழியில கிடக்கக்கூடிய என்னையும் அங்கிருந்து மேலெடுத்தார் என்று சொல்லி உள்ளத்தில் ஒரு துலக்கம் இல்லோம் அப்படின்னு, உள்ளத்தில் ஒரு சிறிதும் நடுக்கம் இல்லோம் அப்படின்னார். அப்படியே அந்த உள்ளத்தில் ஒரு துலக்கம் இல்லோம் அப்படின்னார். நம்ம உலகுய இரண்டதிருக்களத்து முதுகுன்றதர் கனகம் மாற்றினில் இட்டு வலத்தில் மலைந்து ஏழுலகம் வணங்கு வரும் திருவாரூர் குளத்தில் எடுத்தார் வினையின் குழிவாய் நின்று எடுத்தார் உள்ளத்தில் ஒரு துலக்கம் இல்லோம் என்று சொல்லி இந்த இடத்துல வந்து துலக்கம்னா நடுக்கங்க. அப்படி அந்த நடுக்கமெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா என்று சொல்லி போற்றுகின்றார். வினையின் குழி, வினை செய்தாரை ஆழமாகிய பிறவியின் அழுத்துவது தான் வினைக்குழி. அப்படி பிறவியிலிருந்து என்னை எடுத்தார் சுந்தரர் என்று சொல்லி போற்றுகின்றார் நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான். ஏழுலகும் அருவு பெறும் என்று சொல்லி ஏழு உலகங்களும் போற்றக்கூடிய பெருமையுடையது திருவாரூர் திருக்குளம், கமலாலய திருக்குளம் என்று சொல்லி இப்படி இந்த சுந்தரமூர்த்தி சாமியுடைய துதியோடு இந்த சதயத்தை நிறைவு செய்து காட்டுகிறார் என்று சொல்லி நம்முடைய ஐயடிகள் காடவர்கோன் நாயனாருடைய திருவடித்தாமர்களை மனமொழி மெய்களாலே வணங்கி, நம்பி ஆரூருடைய பொன்னார் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி அமைகின்றோம். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்துள்ளமும் ஒங்கிட மன்றுளாரடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலைவு உலகலாம். திருச்சிற்றம்பலம்.